ஒரு மாலை இளவெயில் நேரம்.
அப்படியே ஜாலியாக பாடிட்டே வந்தேன்.
ஆஹா, அத பாத்தீங்களா?
ஆமாம், கொஞ்சம் கீழே பாருங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆத்தடி எத்த தண்டி.
எப்பொழுதும் கழனியில் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகிடும். அப்படி தான் நடந்து போய்கிட்டே இருந்தேன். திருவிழா வேற களை கட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
அது போன மாசம்.
ஆமாம், போன மாதம் நடந்த நிகழ்ச்சி தான் இது. ஏழு மணி ஆயிடுச்சு சொல்லிட்டு வேகமாக நடந்து வீட்டுக்கு வந்துட்டே இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பூச்சி இருந்துச்சு. என்ன பூச்சின்னு சொல்லிட்டு கிட்ட நோக்கி பார்த்தா தேள் போல் இருக்கிற சீதளம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இதே டைமில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த இடத்த ரெண்டு பூச்சி இருந்தது ஃபர்ஸ்ட் நாள். அதுக்கப்புறம் மூணு பூச்சி ஆயிடுச்சு. இப்போ நாலு வந்துடுச்சு. ஸோ இதுங்கெல்லாம் ரெடியாக இருக்குதுங்க. எப்போ ஆள் கிட்ட வந்தானா கொட்டலாம் சொல்லிட்டு இதுங்க மேலே லைட் பட்ட உடனே அதுங்க அப்படியே நின்றுடுச்சுங்க. முயல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் அடித்தோடனே அப்படியே மூவ் ஆகாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கும். அதுபோல் இது நின்றுட்டு இருக்குங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
கண்டிப்பாக அந்த சீதளத்துடைய மைண்ட் வாஷ் அதுவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். லைட் பட்டோடனே மூவ் ஆகாமல் இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறது பின்னாடி இருக்கிறது ரெடியாக இருக்குது. எப்போ டச் பண்ணாலும் கொட்டுறதுக்கு ரெடியாக இருக்குங்க. ஸோ இதே டைமில் பார்த்தீங்கன்னா இதுங்க வந்துட்டே இருந்துச்சுங்க. அன்றைக்கி நான் இரவே பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சலாம் சொல்லிட்டு கழனியில் போயிட்டு இருந்தேன், பழுப்பை மாற்றலாம் சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பழுப்பு மேலே தூக்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு தேள் ஒன்று உள்ளே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? அந்த பழுப்பு ஓரமாக அது பிடிச்சிட்டு இருந்துச்சு, தண்ணி மேலே ஏறி போகலாம் சொல்லிட்டு. ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பாய்ச்சும் போது, புதுசாக தண்ணி பாய்ச்சும் போது வலைகளில் இந்த செத்தல் இருக்கிற இடமா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காராமணி கோலம் இருந்த இடம் இந்த இடத்துல இப்படி இருக்குது. இது போல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு இடத்துல வலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ எப்பொழுதுமே விவசாயிகளாக நீங்கள் பார்க்கும்பொழுது பத்திரமா வேலை செய்யுங்க இரவு வேலைகளில் தண்ணீர் பாய்ச்சும் பொழுது. நேற்று பார்த்தீங்கன்னா தேள் நண்டத்தலக்கா என்னென்னமோ வந்துச்சு. என்னடா அது அமாவாசை நைட்டு எதுவுமே சத்தம் பாருங்கள், பேக்ரவுண்ட் சத்தத்துக்கு என்னன்னா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் கீழெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போனேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நண்டத்தலக்கா ஒன்று பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. நம்மளுடைய பேரண்ட்ஸ்லாம் எப்படிலாம் விவசாயம் பண்ணும்போது நைட்டில் பயம் பக்தியோட விவசாயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் அல்லு இல்லை. சரி, இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து தான் போனோம்.